ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே நான் தான் காலையில் எழுந்து வருவேன். இன்றைக்கி அப்பாவும் பொண்ணும் ரெண்டு பேருமே எழுந்து வந்து கொஞ்ச நேரம் அங்கே விளையாடிட்டு இருந்தாங்க. அப்படியே நானும் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். கோலம் போட்டு முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு தாத்தா எப்போவுமே வருஷம் வருஷம் வருவாங்க. அந்த தாத்தாக்காக நாங்கள் வெயிட் பண்ணோம். சரி இன்றைக்கி வராங்களான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு நினச்ச மாதிரியே அந்த தாத்தா வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் யாழினி கையில் காசு கொடுத்து நானும் போய் கொடுக்க சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி யாழினிக்கு பால்வாடி, அவங்கள இட்டுன்னு போய் பால்வாடியில் விட்டுட்டு வீடு ஃபுல்லாக க்ளீனிங் ப்ராசஸ் மாடியிலேருந்து கீழே வரைக்கும் எல்லாத்தையுமே தொடச்சி கிடச்சி முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் பார்த்தோன்னா மழை வர ஆரம்பிச்சிடுச்சு. எங்கடா நான் போட்ட கோலம் கலையுதோ என்னவோன்னு சொல்லி எட்டி பார்த்தேன். ஆனால் கோலம் கலையில. பாருங்கள் எப்படி இருட்டிட்டு இருக்குன்னு. எப்படியும் மழை பெய்யும் கலைஞ்சிரும்னு நினச்சேன். ஆனால் இப்போ மணி 6 ஆகுது. இப்போ வரைக்குமே மழை வரலை, தூறல் தான் இருந்தது. அப்புறம் மாடிக்கு போனால் அத்திப்பழம் பழுத்து இருந்தது. அந்த பழத்தை அப்படியே பறித்து சாப்பிட்டு எப்படி வெடிச்சிருக்கு பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே வெடிச்சிருச்சு. பறித்து சாப்பிட்டேன். எங்கள் வீட்டு மரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கொய்யாக்காய் வச்சுருக்குங்க ஃபஸ்ட் டைமாக. அப்புறம் இங்கே பாருங்கள், தக்காளி செடி வானத்தை முட்டிக்கிட்டு வளர்ந்துட்டு போகுது. இந்த பாகக்காய் செடி எனக்கு 10 தடவை கிட்ட காய் கொடுத்துருச்சுங்க. நிறைய காய் பறித்து சாப்பிட்டேன், பக்கத்து வீட்டுக்கும் கொடுத்தேன். அப்புறம் மதியமாக ஆயிடுச்சு. மதியமாக தயிர் சாதம் நாங்கள் சாப்பிட்டுட்டு எல்லோரும் சேர்ந்து சரவணா ஸ்டோர் கிளம்பியாச்சு. சரவணா ஸ்டோருக்கு போயிட்டு எனக்கு, பாப்பாவுக்கு, வீட்டில் இருக்க எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்தோம். ட்ரெஸ் எடுத்துகிட்டு நாங்களும் வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் ஷாப்புக்கு போயிருந்தோம். யாழினியை ஷாப்பில் தான் விட்டுட்டு நானும் சரவணா ஸ்டோர் போய் நான் மட்டும் தான் போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். கடைக்கு போய் பார்த்தா யாழினி அங்கே இருந்தாங்க, கார் வாஷ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி அப்படியே அதை பார்த்துட்டு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சு ஸ்நாக்ஸ் கேட்டேன், வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நானும் யாழினியும் சாப்பிட்டு வீடு வந்து சேர்ந்துட்டோம் friends. Okay friends, thank you for வாட்சிங். இன்றைக்கி போகி உங்களுக்கு எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.